அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC new சிலபஸில் இருக்கக்கூடிய தமிழ் டாப்பிக்கை எப்படி நீங்கள் படித்து கவர் பண்ணலாம், அதே போல் இந்த டாப்பிக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைமிங் எவ்வளோ எடுத்துக்கும், சிலபஸில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த டாபிக் எப்படி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். சிலபஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 7 அலகுகள் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ரொம்ப பொறுமையாக படிக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு டாப்பிக்கே உங்களுக்கு அதிகபட்சமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேக்ஸிமம் 10 டேஸ் நீங்கள் பேரலாக படிக்கிறீங்க, ஜிஎஸும் சேர்த்து படிக்கிறீங்க அப்படின்னா கூட மேக்ஸிமம் வந்து ஒரு 70 டேஸில் நீங்கள் முடிச்சிட முடியும். மேக்ஸிமம் டைம் பீரியடு நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அப்போ அது கம்மியான நாட்களில் படிக்க முடியாது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக 45 டேஸில் கூட உங்களால் முடிக்க முடியும். ஏன்னா டாப்பிக்கு நீங்கள் படிக்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும். கண்டென்ட் வைஸ் நீங்கள் பார்க்கும்போது அலகு 7ல் தான் நீங்கள் படிக்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு அலகும் என்னென்ன டைட்டில் கொடுத்துருக்காங்க, அதுக்கான மதிப்பெண்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதன் பிறகு மற்றது எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு டீட்டெயிலாக நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். முதல்ல தமிழில் கிட்டத்தட்ட 7 அலகுகள் அப்படின்றத சொல்லியிருந்தேன். முதல் அலகு இலக்கணம். எத்தனை கொஷின் அப்படின்னா 25 வினாக்கள். அடுத்த அலகு 2 சொல்லகராதி 15 கேள்விகள் கேட்பாங்க. இந்த சொல்லகராதிக்குள்ளே உங்களுக்கு சிலபஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது எல்லாமே எடுத்துக்காட்டுகள் தான் நிறைய கொடுத்துருப்பாங்க. மற்றபடி கண்டென்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது கம்மி தான். அடுத்து எழுதும் திறன் 15 கேள்விகள். அடுத்த அலகு 4 கலை சொற்கள் 10 கேள்விகள். அடுத்த அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் 15 கேள்விகள். அலகு 6 எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்விகள். அப்புறம் அலகு 7 அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தான் கண்டென்ட் நீங்கள் நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். நிறையனா மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கொடுத்துருக்கூடிய 6 அலகுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த 7வது அலகு தான் உங்களுக்கு இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் 15 கேள்விகள். சரிங்களா? மொத்தமாக 100 வினாக்கள். இவ்வளோ தான் உங்களுக்கு தமிழுக்கான சிலபஸ். இப்போ ஒவ்வொரு அலகுக்குள்ளேயும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். சரிங்களா? படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது மாதிரி புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு படித்து காட்டுறதை தாண்டி அது உங்கள் மைண்ட்லேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொன்றும் நான் தனித்தனியாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது எப்படி நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்றத ஒரு பிகினர்ஸ்க்கு எப்படி தேவையோ அந்த மெத்தட்லேயே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும். புதுசாக இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், ஒரு 3 மாதமாக படிக்கணும்னு நினைக்கிறேன், 6 மாதமாக படிக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை வீட்டில் வந்து படிக்கலான்னு பிளான் பண்ணிக்கிறேன், இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நியூ சிலபஸ் வந்து கஷ்டமாக இருக்குன்னு நினச்சின்னா அவ்வளோ வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது, எளிமையாக தான் இருக்கும். தமிழை பொறுத்தவரையும் இலக்கணத்தில் 25 கேள்விகள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருப்பாங்க. இது புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. புத்தகத்துடைய பேக் சைடில் ஒவ்வொரு இயர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் பயிற்சி வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல் கொடுத்துருப்பாங்க. அது படிச்சுன்னா போதுமானது. அடுத்து சந்திப்பிழை கொடுத்துருப்பாங்க. இது புத்தகத்தில் மொழித்திறன்லையும் கொடுத்துருப்பாங்க, பின்னாடியும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த சந்திப்பிழை சம்மந்தமாக ப்ரீவியஸ் இயர் கொஷனில் நிறைய இருக்கும், அதை நம்ம கவர் பண்ணணும். அப்புறம் குறில் நெடில் வேறுபாடு, கொடுக்கக்கூடிய சொற்களில் குறில் நெடில் வேறுபாடு கொடுப்பாங்க, அதுக்கான பொருளும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது ரெண்டுமே மிக்ஸ்டு தான். சரிங்களா?
சரியா? அதே போல் லகர லகர வேறுபாடு, ஒவ்வொரு லாவுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியணும். இப்போ வால் அப்படின்னா ஒரு பொருள், வால் அப்படின்னா ஒரு பொருள், அதே போல் வாழ் அப்படின்னா ஒரு பொருள். ஸோ இந்த மூணு சொற்கும் மூணு பொருள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன வேறுபாடு வருதோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் தான் குறில் நெடிலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசங்கள் காணப்படும். சரிங்களா? நெடில் எழுத்து வந்தால் ஒரு பொருள் இருக்கும், அதே போல் குறில் எழுத்து வந்தால் ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நகர நகர வேறுபாடு, அதுலேயும் நமக்கு பொருட்கள் மாறுபடும், அதை வச்சு நம்ம சரியாக ஆன்சர் பண்ணணும். அப்புறம் ரகர ரகர வேறுபாடு, ராராவுக்கான வேறுபாடு. அப்புறம் இணை எழுத்துக்கள், இது புத்தகத்திலே இலக்கண பகுதியில் கொடுத்துருப்பாங்க. புத்தகத்தில் இலக்கணம் அப்படின்ற பகுதியில் இணை எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க, சுற்றெழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க, வினா எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஒருமை பன்மையும் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒருமை பன்மைக்கான வித்தியாசங்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருமை பன்மைக்கான பொருள் தெரியணும். எந்த சொல் வந்தால் ஒருமை வரணும், எந்த சொல் வந்தால் பன்மைக்கான பொருளில் சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் ஆகணும். ஒரு சொற்றொடர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொற்றொடரில் பார்த்தீங்க அப்படின்னா எழுவா என்னவா இருக்கோ, ஒருமையில் இருக்கா பன்மையில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதனுடைய பயனிலையும் ஒருமையில் இருக்கா பன்மையில் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அடுத்து வேர்ச்சொல் அறிதல். சொல் இங்கேயே ரெண்டாக பிரித்து கொடுத்துருப்பாங்க, எழுத்து சொல் அப்படின்ட்டு. சொல் அப்படின்னு பார்க்கும்போது வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினைமுற்று தனியாக நம்ம இலக்கணத்தில் படிப்போம். அதே போல் வினை அச்சம் கொடுத்துருப்பாங்க, வினையாளனையம் பெயர் கொடுத்துருப்பாங்க, பெயரச்சம் வகையறிதல் கொடுத்துருப்பாங்க. பெயரச்சமும் புத்தகத்தில் நீங்கள் படிக்க போகிறீங்க. இது எல்லாமே இந்த சொல்லு கொடுத்துருக்காங்க இல்லையா, வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையம் பெயர், பெயரச்சம், இது எல்லாமே புத்தகத்தினுடைய இலக்கண பகுதியில் நீங்கள் படிப்பீங்க. அப்புறம் அயற்சொல், பிறமொழி சொற்கள், அப்புறம் தமிழ் சொல், அதற்கு இணையான தமிழ் சொற்கள், எதிர்ச்சொல். ஒவ்வொரு சொல்லுக்கான பொருள் தெரிஞ்சுட்டு அந்த பொருள் சம்மந்தமான இன்னொரு சொல், அதாவது எதிர்ச்சொல் என்ன இருக்குது அப்படின்றத தெரியணும். சொல் பொருளும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் இந்த எதிர்ச்சொல்லுமே சரியாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? சொல் பொருளும் தெளிவாக படிக்கணும், அதுக்கான மீனிங்கும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எதிர்ச்சொல் சரியாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அப்புறம் வினைச்சொல், எழுத்து பிழை, அது ஒற்று பிழையாக இருக்கலாம், இல்லை எழுத்து பிழையாகவும் இருக்கலாம். சரியா? அப்புறம் இரண்டு வினைச்சொற்களுடைய வேறுபாடு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நீங்கள் எந்த அளவு புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா சொல் அகராதி. இந்த சொல் அகராதியில் மொத்தமாக எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 கேள்விகள் கேட்பாங்க. இதுலேயும் எதிர்ச்சொல் இருக்கும். அதே போல் ஓரெழுத்து ஒரு மொழி, கிட்டத்தட்ட ஒரு 42 வார்த்தைகள் நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது. அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்க, அதே போல் வேறு என்ன சொற்கள் நம்ம வழக்கில் பயன்படுத்துகிறோம் அப்படின்றதும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல். பொருந்தா சொல் அப்படின்னு பார்க்கும்போது தொகை சொற்களாக நம்ம படிப்போம். தொகை சொற்கள் எடுத்துக்காட்டுக்கு முக்கனி அப்படின்னு படிப்பீங்க. ஸோ முக்கனியில் 3 கனிகள் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு கனி கொடுத்தா அது என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அது பொருந்தா சொல்ல கொடுத்து கேட்பாங்க. அப்புறம் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் புத்தகத்துடைய பின்பகுதியில் மொழித்திறன் பயிற்சியில் கொடுத்துருப்பாங்க. மொழித்திறன் பயிற்சியில் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதே போல் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இதெல்லாமே பார்ப்போம். அப்புறம் ஒரு பொருள் பன்மொழி. சரியா? அதே போல் இரு பொருள் குறிக்கக்கூடிய சொற்கள். ஒரு பொருள் பன்மொழி நிறைய நமக்கு பொருள் இருக்கும். அதே போல் இரு பொருள் குறிக்கக்கூடிய சொற்களும் இருக்கும். ஒரே சொல் இருக்கும், அது இரண்டு வகையான பொருட்களை குறிக்கும். அப்புறம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இது ரொம்ப முக்கியமான பகுதி. இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க, எடுத்துக்காட்டும் கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருளும் அறிதல். இதில் இலக்கிய பகுதி நீங்கள் படிக்கிறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சொல் பொருள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. அப்புறம் ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்லை வந்து கண்டுபிடிக்கிறது. சரியா? அப்போ அதுக்கான பொருள் தெரிஞ்சால் தான் வேறு சொல் என்ன அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சாதான் அதுக்கு இணையான வேறு என்ன சொற்கள் இருக்குது, அந்த சொல்லுக்கு நமக்கு பொருள் தெரியணும். அப்போ தான் நம்ம சரியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அப்புறம் கோடிட்ட இடத்துல இருக்கக்கூடிய சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் வேண்டும். அப்போ கோடிட்ட இடம் கொடுத்துருவாங்க, அங்கே என்ன எழுத்து வரும், என்ன சொல் வரும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும். இதெல்லாம் புக்கில் இருக்கக்கூடியதான், புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அதெல்லாம் நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், ஊடகம், தகவல் தொடர்பு சாதனம். சரியா? அப்போ எது வரும்? தகவல் ஊடகம்ன்றது ஒரு தகவல் தொடர்பு சாதனம். சமூகம் மக்கள் குழு. சரியா? சமூகன்றது ஒரு மக்கள் குழு. அப்புறம் மருவு சொற்கள், புதுச்சேரி புதுவை, மன்னார்குடி மண்ணை, மயிலாப்பூர் மயிலை. அப்புறம் பிழை திருத்தம், ஒரு எங்கே பயன்படுத்தணும், ஓர் எங்கே பயன்படுத்தணும். அப்புறம் பேச்சு வழக்கு இணையான தூய தமிழ் சொற்கள். நம்ம பேச்சு வழக்கில் பேசுவோம், ஆனால் அதுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? இப்போ வெத்தலை அப்படின்னு சொல்கிறோம்னா வெற்றிலை அப்படின்றதான் சரியானது. நாக்காளி அப்படின்னு சொன்னால் நாற்காலி அப்படின்றதான் சரியானது. இந்த மாதிரி நான் சொல்கிறேன். சரியா? அப்புறம் பேச்சு வழக்கு தொடர்புடைய பிழை திருத்தம், அதாவது நேற்று மழை பெஞ்சது அப்படின்னு சொல்லுவோம்னா நேற்று மழை பெய்தது, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே போல் மற்றும் அல்லது ஆள் பிறகு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சொற்களை கொடுத்துட்டு அதுக்கு புதிய சொல்லை உருவாக்குறது. சரியா? இதே போல் அடைப்பில் இருக்கக்கூடிய சொல்லை அதுக்கு தகுந்த இடத்தில் சேர்த்தல். எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க? நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன். இதெல்லாம் புத்தகத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடியது, ரொம்ப எளிமையானது. இதுக்கெல்லாம் தனியாக உட்காந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. என்ன வரும் அப்படின்றதுனால தமிழ் வாசிப்பு பழக்கம் இருந்தாவே போதுமானது, கண்டிப்பாக நீங்கள் எழுதுவீங்க. மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம். பொருள் தரக்கூடிய ஓர் எழுத்து. சரியா? முன்னாடி ஓர் எழுத்து ஒரு மொழி படிச்சிங்க இல்லையா, அதே போல தான் ஆனா பசு, ஈனா கொடு, தைனா மாதம், தீனா நெருப்பு. அதே போல் பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல்ல எழுது. எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க? கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம், இதெல்லாமே தாமரை அப்படின்ற பொருளை குறிக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது இரண்டாவது பகுதி, இரண்டாவது அலகு. அடுத்து மூன்றாவது எழுதும் திறன், அதாவது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். அப்புறம் தொடர் வகைகள், இதெல்லாம் புத்தகத்தில் இலக்கண பகுதியில் படிப்பீங்க. அதே போல் சொற்றொடர் அமைத்தல் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினில் நிறைய நம்ம ப்ராக்டிஸ்க்கு பார்ப்போம். செய்வினை புக்கில் இருக்கக்கூடியது, செயற்பாட்டு வினை புக்கில் இருக்குது, தன்வினை, பிறவினை, இதெல்லாம் புத்தகத்தில் இலக்கண பகுதியில் தான் நம்ம படிக்க போகிறோம். ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரை அறிதல். முன்னையே ஒருமை பன்மை சொன்னோம் இல்லையா, அதுக்கான வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சாதான் அதில் என்ன பிழை இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் மரபு தமிழ், இதில் பார்த்தீங்கன்னா திணை மரபு கொடுத்துருப்பாங்க. சரியா? திணை மரபு பார்த்தீங்கன்னா உயர்திணை அக்ரிணை இருக்கும்.
எடுத்துக்காட்டு உயர்நிலை அம்மா வந்தது, அம்மா வந்தாள். அக்ரிணை பார்க்கும்போது மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன அப்படின்றது தான் சரியானது. பால் மரபு அப்படின்னு பார்க்கும்போது ஆண்பால் அவன் வந்தது, அவன் வந்தான். பெண்பால் பார்க்கும்போது அவள் வந்தது, அவள் வந்தாள்னு தான் சரியானது. பலர்பாலில் பார்க்கும்போது அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தனர்ன்றதான் சரியானது. ஒன்றன் பாலில் சொல்லும்போது அது வந்தனன்னு சொல்லக்கூடாது, அது வந்ததுன்னு தான் சொல்லணும். பலவின் பாலில் பார்க்கும்போது பறவைகள் பலர்ந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, பறவைகள் பறந்தன அப்படின்னு தான் சொல்லணும். இதே காலம் அப்படின்னு பார்க்கும்போது நேற்று மழை பெய்யும்னு சொல்லக்கூடாது, நேற்று மழை பெய்தது. நேற்று வருவேன்னு சொல்லக்கூடாது, நேற்று வந்தேன்னு சொல்லணும். இளமை கால பெயர் பார்க்கும்போது பசு கன்று, ஆடு குட்டி, ஒளி மரபு. இதில் நாய் கத்தியது, நாய் குரைத்தது அப்படின்றத சரியானது. வினை மரபுல கூடை முடை, சோறு உண். தொகை மரபுல பார்க்கும்போது மக்கள் கூட்டம், அதாவது ஆட்டு மந்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறுத்தல் குறியீடு அப்படின்னு பார்க்கும்போது கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சரியா? இதெல்லாமே புக்கில் இருக்கக்கூடியதான் படிச்சிடலாம். அடுத்து கலைச்சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது புத்தகத்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் நீங்கள் படிக்கணும். எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, அதே போல் புவியியல், சட்டம், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இந்த துறை சார்ந்த கலைச்சொல்லை நீங்கள் படிக்கணும். சரியா? இந்த துறைகள் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. பட் புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொல் எல்லாமே நீங்கள் படிச்சிருக்கீங்க, அது நமக்கு பின்னாடியும் யூஸ் ஆகும். சரியா? எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது புத்தகத்தில் இருக்கக்கூடியது படிச்சனாவே போதுமானது. புத்தகத்தில் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா கலை சொற்கள் கொடுத்துருப்பாங்க, அது தெளிவாக படிச்சுனா போதுமானது. இதில் 10 வினாக்கள் கேட்க போகிறாங்க. அடுத்து அலகு 5, ரொம்ப எளிமையான பகுதி, வாசித்தல். அந்த வாசித்தல் மூலமாக புரிந்து கொள்ளக்கூடிய திறன். இதில் 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இதுக்கு பெருசாக நம்ம எதுவும் படிக்க போகிறதில்ல, ஆனால் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஒரு பத்தி கொடுத்துருவாங்க. இந்த அலகை பொறுத்தவரையிலையும் ஒரு ஏதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 5 கேள்விகள் கேட்குறேன் அப்படின்னா அதுக்கு தனியாக படிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. செய்தித்தாளில் இருக்கக்கூடிய தகவல்களாக இருக்கலாம், இல்லை தலையங்கம் சம்பந்தமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செய்திகள் இருக்கலாம், இல்லை அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் படிக்கணும். இது எல்லாமே படிச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அதை பொறுத்து தான் கேள்விகளே அமையும். ஸோ இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பானது தான். அப்புறம் ஊமை தொடரின் பொருள் அறிதல். ஒரு தொடர் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான பொருள் என்ன, ஒரு ஊமை தொடர் கொடுத்துருவாங்க, அதுக்கான பொருள், இதெல்லாம் புக்கில் நம்ம படிக்க போகிறோம். அப்புறம் மரபு தொடர், அதுக்கான பொருள் என்ன, அப்புறம் பழமொழிகள், அதற்கான பொருள் என்ன, இது எல்லாமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் தான். அப்புறம் ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள். ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துட்றாங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டில் என்ன சொல்ல வராங்க, அதுக்கான உள் அடக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரியா? இது எல்லாமே வாசித்தல், அந்த வாசித்தல் மூலமாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அதுதான் கேள்விகளாக கேட்க போகிறாங்க. சரியா? ஸோ இது வந்து நம்ம பெருசாக படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி உவமை தொடர், மரபு தொடர், பழமொழி, இது மட்டும் தான் நம்ம படிக்க போகிறோம். இது மட்டும் படித்தாவே போதுமானது. மீதிலிருந்து கேள்விகள் பெருசாக கேட்க மாட்டாங்க. அப்புறம் எளிய மொழிபெயர்ப்பு, கிட்டத்தட்ட 5 கேள்விகள் கேட்பாங்க. ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் படித்தா போதுமானது. அதை வச்சு தான் நம்ம நம்ம கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. Pen drive, printer, computer, keyboard இந்த மாதிரியான தகவல்கள். அப்புறம் ஆவனுடைய தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு, அதில் இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல். ஸோ இதிலிருந்து கேள்விகள் ஒரு 5 கேள்விகள் தான் கேட்பாங்க. நீங்கள் இதுக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் படிச்சுன்னா போதுமானது. முன்னே நீங்கள் படிக்கக்கூடிய கலை சொற்களை இதுலேயும் பெரும்பாலும் படிச்சிருப்பீங்க. இல்லை ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல், பிறமொழி சொற்கள்லாம் முன்னாடி படிப்போம், அதுலேயும் நம்ம கவர் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ இது எளிமையான பகுதி தான். 5 கேள்விகள் தான் கேட்க போகிறாங்க. அடுத்த அலகு 7 அப்படின்னு பார்க்கும்போது இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், கிட்டத்தட்ட 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இதில் கண்டென்ட் உங்களுக்கு அதிகம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய தலைப்புகள்லாம் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் கண்டென்ட் அதிகம். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இது பழைய syllabus part B part C அப்படின்னு படிக்கக்கூடிய தகவல்கள் தான். திருக்குறள் தொடர்பான செய்திகள் 20 அதிகாரம் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூனிட் 8 டாப்பிக்கும் நமக்கு இருக்கிறதுனால புத்தகத்தில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே படிச்சிருங்க. சரிங்களா? உங்களுக்கு வீடியோவில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரியா? இந்த 20 அதிகாரங்கள் ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை துணைக்குடல், வினய செயல் வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பாராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை, இது எல்லாமே கிட்டத்தட்ட 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி மற்ற அதிகாரங்களும் படிச்சிருங்க, அது நமக்கு மற்ற இடங்களில் பயன்படும். அப்புறம் மேற்கோள்கள், புத்தகத்தில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் படிங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையும் முக்கியமான மேற்கோள்கள் புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் படிங்க. அப்புறம் அறநூல்கள் தொடர்பான செய்திகள், எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு அறநூல்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் தொடர்பான செய்திகள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அறநூல்கள் சம்மந்தமான தகவல்கள். அப்புறம் தமிழின் தொன்மை, நமக்கு புக்கில் லெசன் இருக்குது, அது படிக்க போகிறோம். அப்புறம் தமிழின் சிறப்பு, இதுக்கும் லெசன்ஸ் இருக்குது, அதை நம்ம படிக்க போகிறோம். திராவிட மொழிகள் சம்மந்தமான தகவல்கள், திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், இதுக்கும் 9th standard நமக்கு லெசன் இருக்குது, அதை படிக்க போகிறோம். அப்புறம் உவே சாமிநாத ஐயர், தோப்பு மீனா சுந்தரனார், சி இலகுவனார், இவங்களை பற்றின தகவல்கள்லாம் புக்கில் தனித்தனி லெசன்ஸாக இருக்கும், நம்ம படிக்க போகிறோம். அவங்கள பற்றின எங்கெங்கெல்லாம் தகவல்கள் நமக்கு நியூ புக், ஓல்டு புக்கில் கூட நம்ம கவர் பண்ணிக்கலாம். சரிங்களா? தமிழ் பணி தொடர்பான செய்திகள். அப்புறம் தேவநேய பாவாணர், அகரமுதலி, அகரமுதலியும் நம்ம படிக்க போகிறோம். பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜிபோ வீரமாமுனிவர், இவங்களை பற்றின தகவல்கள் முடிஞ்ச வரையும் நியூ புக்லையும் படிங்க, ஓல்டு புக்லையும் படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் என்னென்னலாம் இருக்கோ அதையும் கலெக்ட் பண்ணி படிச்சிருங்க. சரிங்களா? தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் யார் யார்? பாவேந்தர், டி.கே. சிதம்பரனார், தவத்திருக்குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதேமில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணார், கி. வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர், இவங்களை பற்றின எல்லா விதமான தகவல்களும் படிச்சிருங்க. சரியா? ஸோ இதை படிச்சிட்டிங்கனாவே போதுமானது. உங்களுக்கு கீழே குறிப்பு அப்படின்னு சொல்லி அலகு 7, அதாவது இந்த யூனிட்டுக்கு 10ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்எல்சி வரையும் தான் கேட்போம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்எல்சி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பழைய குரூப் 4 சிலபஸ்லையும் எஸ்எஸ்எல்சி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் மற்ற இடங்கள்லேருந்தும் கேள்விகள் வந்தால் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, இல்லை கட் ஆஃபை பாதிக்கக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரையும் கொடுக்கப்பட்ட சிலபஸில் கண்டென்ட் கம்மி தான், அதனால் முடிஞ்ச வரையும் மேக்ஸிமம் நம்மளால் என்ன கவர் பண்ண முடியுமோ, இந்த சிலபஸ்க்கு மேக்ஸிமம் என்ன கவர் பண்ண முடியுமோ அதை கவர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதுதான் ரொம்ப புத்திசாலித்தனம். அப்போ தான் நம்ம கட் ஆஃபை மிஸ் பண்ணாமல் இருப்போம்.
ஸோ இந்த 7 யூனிட்டுக்கு என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இதில் புத்தகத்தில் எங்கே படிக்கணும் சார், எந்தெந்த புக்கெலாம் கவர் பண்ணணும் அப்படின்ற டவுட் இன்னுமே இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 6லேருந்து 10 வரையும் புக்கில் இருக்கக்கூடிய தகவல்களை சிலபஸ்க்கு நல்லா படிங்க. சரிங்களா? அப்புறம் 11th 12th பொதுத்தமிழ், அதே போல் சிறப்பு தமிழ். இந்த பொது தமிழ் சிறப்பு தமிழில் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே கவர் பண்ணிவிடுங்க சிலபஸ்க்கு. சரிங்களா? இதை கவர் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் டைம் இருக்கும்போது ஓல்டு புக்கில் கொடுத்துருக்கூடிய சிலபஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வீரமாமுனிவர், ஜிவி போப்லாம் படிக்கிறீங்க, அது ஓல்டு புக்கில் எங்கே இருக்குன்னு படிங்க. திரிகடுகம் படிக்கிறீங்க, முதுமொழி காஞ்சி படிக்கிறீங்க, பழமொழி 400, இதை தான் நீங்கள் திரும்ப திரும்ப அங்கெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாமே ரொம்ப எளிமையாக இல்லை உதாரணங்களை படிச்சுட்டா போதுமானது. இலக்கண பகுதி தான் எல்லாமே, மேக்ஸிமம் இது எல்லாமே இலக்கண பகுதியாக தான் இருக்கும்போது அதுக்கான சான்றுகள் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? ஸோ அப்படி படிச்சிருங்க. இதுவுமே நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், முந்தைய ஆண்டு வினாத்தாள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஓல்வுக்கு எந்த அளவுக்கு கவர் பண்ணால் அதை விட ரொம்ப முக்கியமானது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். சரியா? அதை நல்லா படிச்சிருங்க. அதில் சிலபஸில் எது எதெல்லாம் கவர் ஆகுதோ, அதாவது பார்ட் ஏ ப்ரீவியஸாக இருந்த சிலபஸில் பார்ட் ஏ சம்மந்தமான கிட்டத்தட்ட 35% வினாக்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு 100 கொஷின் இருக்குது அப்படின்னா அதில் 35%. அப்புறம் பார்ட் பி பார்ட் சி நமக்கு இப்போ சிலபஸில் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 50லேருந்து 60% வினாக்கள் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கேள்விகளை நீங்கள் சிலபஸ்க்கு தேவையானதை மட்டும் எடுத்து படிச்சுன்னா போதுமானது. அதை கவர் பண்ணிட்டு வாங்க. அப்போ எல்லா கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய 100 வினாக்களும் ஒரு கோத்ரூ பண்ணிவிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4000 கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த 4000 கொஷின் ஒரு டைம் படிச்சிருங்க. நமக்கு பெரிய பேர்டன் இருக்க போகிறதில்ல. சரிங்களா? அப்படி படிச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்னது தான். அதிகபட்சமாக ஒரு தலைப்புக்கு 10 நாட்கள் அப்படின்னா 70 நாட்களில் நீங்கள் முடிச்சிட முடியும். ஏன்னா 7 அலகுகள் கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்ச நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 45 டேஸ்லேருந்து 50 நாட்களில் நீங்கள் முடிச்சிட முடியும். ஏன்னா அவ்வளோதான் கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது இருக்குது. மீதி எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுதான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே எந்த அளவு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது தான் இருக்குது. சரியா? மீதி பகுதிகள்லாம் எளிமையாக தான் நம்ம படிக்க போகிறோம். ரொம்ப எளிமையாகவே கவர் பண்ணிட முடியும். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? அடுத்த வீடியோ வேறு என்ன வேணும் அப்படின்றதும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ரெகுலராக. அதே போல் வேறு ஏதாவது சப்ஜெக்ட் வேணும் அப்படின்னாலும் வீடியோக்குள்ள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் கற்றலை தவம் அரசு. நன்றி, வணக்கம்.